அனைவருக்கும் வணக்கம். TRB, NET, SET, TNPSC போன்ற தேர்வுகளுக்கு பயன்படும் வகையில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு குறுந்தொகை. குறுந்தொகையில் மொத்தம் 400 பாடல்கள் இடம்பெற்றுள்ளன. இதில் கடவுள் வாழ்த்து பாடலோடு சேர்த்து 402 பாடல்கள் எனவும் குறிப்பிடுவர். இதில் மொத்தம் 205 புலவர்கள் பாடியுள்ளனர். 4 அடி சிற்றலையும் 8 அடி பேரலையும் கொண்டதாக இந்த நூலானது அமைந்துள்ளது. இது அகம் சார்ந்த நூல். அதாவது பொதுவாகவே நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, அகநானூறு, கலித்தொகை இந்த 5 நூல்களையும் நம் அக இலக்கியம் சார்ந்த நூலாகவே பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் குறுந்தொகையும் அக இலக்கியம் சார்ந்த நூலாகவே நாம் பார்க்க முடிகிறது. இந்த குறுந்தொகையை தொகுத்தவர் பூரிக்கோ, தொகுப்பித்தவர் யார் என்று தெரியவில்லை. எப்பொழுதுமே தொகுத்தவர் ஒரு புலவராகவும் தொகுப்பித்தவர் அரசராகவுமே இருப்பர். இந்த குறுந்தொகையை தொகுப்பித்த அரசன் யார் என்று தெரியவில்லை. இந்த குறுந்தொகை நூலுக்கு கடவுள் வாழ்த்து பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். இந்த நூலானது கடவுள் வாழ்த்தில் முருகன் தொடர்பான செய்திகளானது இடம்பெற்றிருப்பதையும் நாம் பார்க்க முடிகிறது. அடுத்து இந்த நூலுக்கு உரையாசிரியர்கள் என்று பார்க்கின்ற பொழுது 380 பாடல்களுக்கு பேராசிரியருடைய உரையும், அதாவது தொல்காப்பியத்திற்கு உரை எழுதின ஆசிரியர், உரையாசிரியர், பேராசிரியர் இவருடைய உரை 380 பாடல்களுக்கும், 20 பாடலுக்கு நச்சினார்க்கினியருடைய உரையும் கிடைப்பதாக நாம் காண முடிகிறது. ஆனால் இந்த உரை எதுவும் நமக்கு தற்சமயம் கிடைக்கவில்லை. இப்படி இருந்தது அப்படிங்கிற செய்தியை மட்டுமே நம்மளால் அறிந்து கொள்ள முடிகிறது. நச்சினார்க்கினியர் குறுந்தொகையினுடைய 20 பாடலுக்கு உரை எழுதினார் என்ற சிறப்பை கூட நாம் எப்படி அறிந்து கொள்ளலாம் என்றால், அவர் தன்னுடைய சீவக சிந்தாமணி உரையில் எழுதுகின்ற பொழுது பாயிரத்தில் என்ன சொல்கிறாருன்னா, சிறப்பு பாயிரத்தில் இந்த செய்தியை குறுந்தொகைக்கு 20 பாடலுக்கு உரை எழுதின செய்தியை குறிப்பிடுறாரு. அந்த இடத்துல அவர் குறிப்பிடலை அப்படின்னா நமக்கு குறுந்தொகைக்கு இவர் 20 பாடலுக்கு உரை எழுதினார் அப்படிங்கிற செய்தியே நமக்கு மறைந்து போயிருக்கும். அடுத்து இது நல்ல என்று சொல்லக்கூடிய அடைமொழி இருக்கக்கூடிய நூலாக நாம் பார்க்க முடிகிறது. நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஒத்த பதிற்றுப்பத்து, ஓங்கு பரிபாடல் என்று சொல்லக்கூடிய பழம்பாடலின் மூலமாக நல்ல குறுந்தொகை என்று சொல்லக்கூடிய அடைமொழி இடம்பெறுவதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த நூல் பொதுவாக 4 அடி சிற்றலையும் 8 அடி பேரலையும் கொண்டதாக இருப்பதை நாம் காண முடிந்தது. ஆனால் 307வது பாடல், அதாவது கடம்பனூர் சாண்டில்யனார் என்று சொல்லக்கூடிய ஆசிரியரும் 391வது பாடல் பொன்மணியார் என்று சொல்லக்கூடியவரும் எழுதிய பாடல்களில் 9 அடிகள் இடம்பெறுவதையும் நாம் காண முடிகிறது. அடுத்து 8 தொகை நூல்களிலேயே குறுந்தொகைதான் முதன் முதலாக தொகுத்த நூலாக இருக்க வேண்டும் என்பது உவேசாவினுடைய கருத்தையும் நாம் பார்க்க முடிகிறது. உரையாசிரியர்களால் அதிகமாக மேற்கோள் காட்டப்பட்ட நூல் என்றால் அது குறுந்தொகை நூல்தான். குறுந்தொகையில் பார்த்தோம் அப்படின்னா தொகை நூல்களில் முதல்ல தொகுக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு பெருமையுடைய நூல் அப்படின்னு குறுந்தொகையை நம்ம பார்க்க முடிகிறது. இந்த குறுந்தொகைக்கு முதல்ல உரை எழுதியவர் அப்படின்னா திருக்கண்ணபுரம் சௌரி பெருமாள் அரங்கனார் 1915ஆம் ஆண்டு இந்த உரை எழுதி வெளியிட்டிருக்காரு. இதை வந்து பார்த்தோம்னா தி தி சௌ பெருமாள் அரங்கனார் அப்படின்னு சொல்லக்கூடியவரும் உரை எழுதினார் என்றும் குறிப்பிடுவார்கள். உவேசா அவர்கள் பார்த்தீங்கன்னா குறுந்தொகையை ஆராய்ந்து 1937இல், அதாவது தன்னுடைய 82வது வயதில் இந்த நூலுக்கு உரை எழுதியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் பார்த்தோம், திருவிளையாடல் புராணத்தில் தருமியினுடைய வரலாற்றிற்கு ஊற்றாக அமைந்த அந்த கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிறை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிமைன்னு சொல்லக்கூடிய அந்த பாடலானது நம்ம குறுந்தொகை பாடலில் தான் இடம்பெற்றிருக்கிறது. அதை இறையனார் ஆசிரியர் கடவுளே வந்து எழுதினதாக, இறையனாராலே எழுதப்பட்டதாகவும் குறிப்பிடுறாங்க. குறுந்தொகை 400 என்று சொல்லக்கூடிய பெயரும் இந்த குறுந்தொகைக்கு இருப்பதாக இறையனார் களவியல் உரையில் வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அடுத்து பார்த்தோம்னா பாடல் தொடரால் பெயர் பெற்றவர்கள் என்று பார்க்கின்ற போது அணிலாடு முன்றிலார், காக்கை பாடினியார், குப்பை கூலியார், வெட்ட குதிரையார், மீனெறி தூண்டிலார் போன்றவர்களெல்லாம் பாடல் அடிகளால் பெயர் பெற்ற ஆசிரியர்களாக நாம் பார்க்க முடிகிறது. குறுந்தொகை பாடல்களில் முதற்பொருள் கருப்பொருட்களை விட அதிகமாக உரிப்பொருட்களுக்கே சிறப்பிடம் கொடுக்கப்பட்டிருப்பதாக வசுபா மாணிக்கம் என்று சொல்லக்கூடிய தமிழ் காதலை எழுதின வசுபா மாணிக்கம் அவர்கள் குறிப்பிடுகின்றார். குறுந்தொகையில் தொடரால் பெயர் பெற்றவர்கள் என்று பார்க்கின்ற போது மொத்தம் 17 ஆசிரியர்கள் இடம்பெறுகிறார்கள். அதிகமாக தொடரால் பெயர் பெற்றவர்கள் என்று பார்க்கும்போது குறுந்தொகை நூலையே நாம் பார்க்க முடிகிறது. குறுந்தொகையில் மொத்தம் 13 பெண்பாற் புலவர்கள் இடம்பெறுவதையும் நாம் காண முடிகிறது. இதனுடைய அடுத்த தொடர்ச்சியை அடுத்த காணொளியில் காணலாம். நன்றி.